சந்தோஷ், சொன்னா கேளு சந்தோஷ், முதல்ல இறக்கி விடு. அதுவும் அப்பா தாத்தா யாராவது பார்த்தாங்கன்னா என்ன பண்றது? நீ சொன்னாவே கேட்க மாட்டேங்கிறடா.
ஏய், ரொம்ப பண்ணாதடி. உனக்கு கால்ல அடிபட்டிருக்குன்னு சொல்லி தானே நான் உன்னை தூக்கிட்டு வரேன். என்னமோ நான் வேணும்னே உன்னை தூக்கிட்டு வர மாதிரி சீன் போடுற.
சந்தோஷ், சொன்னா கேளுடா, யாராவது பார்த்தாங்கன்னா என்னடா நினைப்பாங்க?
என்ன தெரியுமா நினைப்பாங்க? அச்சோ, இப்படி ஒரு மாப்பிள்ளைய நம்ம விட்டுட்டோமே, நம்ம பொண்ணுக்கு எங்க தேடினாலும் இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்காது, எப்படி தாங்குறாரு பாரு, அப்படிதான் நினைப்பாங்க. நீ ஒண்ணும் கவலைப்படாத.
<laughs> ஏங்க கொஞ்சம் கம்முன்னு இருங்க, சித்தி பார்த்தாங்கன்னா என்னதான் திட்டுவாங்க.
உன்னையா? இனிமேலாம் அவங்க உன்னை திட்ட முடியாது. முதல்ல நீ அவங்க பொண்ணு, அவங்க திட்டுறதுக்கு எல்லா உரிமையும் இருந்தது. ஆனா இப்போ நீ என் பொண்டாட்டி, உன்னை யாரு திட்டினாலும் நான் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன்.
<laughs> சரிதான், அதை நானும் பார்க்கிறேன் மகாராஜா.
அப்படியே ஆகட்டும் மகாராணி.
<laughs> என்ன இது, என்ன நடக்குது? எதுக்கு இப்படி தூக்கிட்டு போயிட்டு இருக்கான்? வீட்டுக்கு வர கெஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு போய் என்ன சொல்லுவாங்க? கொஞ்சமாவது இவனுக்கு அறிவு இருக்குதா? கொஞ்சம் கூட மரியாதையும் தெரியறதில்ல. வயசுல பெரியவங்க உட்கார்ந்துருக்காங்க, இப்படி இவளை தூக்கிட்டு போயிட்டு இருக்கான்.
நீ ரொம்ப கொடுத்து வச்சவல்லதா. உனக்கு பாரு, உன் பொண்ணை தாங்குற மாதிரி நல்ல மருமகனா கிடைச்சிருக்கான். லதா, உன் மருமகனுக்கு ஏதாவது தம்பி இருந்தா சொல்லு, என் பொண்ணை தாராளமா கொடுக்கலாம்.
நான் ஒண்ணு நினைச்சா இங்க ஒண்ணு நடக்குது. இந்த வெண்ணிலா வீட்டை விட்டு துரத்தலான்னு பார்த்தா வந்தவங்கெல்லாம் அவனை பத்தி நல்லா புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. பொம்பளை மாதிரி கிச்சன்ல போய் நின்னுக்கிட்டு சமைச்சிட்டு இருக்கான். கேட்டா என் பொண்டாட்டிக்கு நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்றான். இவனை வச்சுக்கிட்டு இவனால நம்மளுக்கு அவமானம் மட்டும்தான் மிச்சம். இப்படியே போய்கிட்டு இருந்தா இவளையும் இவனையும் வீட்டை விட்டு துரத்தவே முடியாது போல. முதல்ல இதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி இவங்க ரெண்டு பேர்த்தையும் அனுப்பி வைக்கணும்.
தேனு, நீங்க டைமுக்கு சாப்பிடுங்க, எதுவும் சாப்பிடாம இருக்காதீங்க. மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் மூட் ஆஃபா இருக்க மாதிரி இருந்தா உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஏதாவது பேசிட்டு இருப்போம் ஜாலியா.
யாரு நீ ஜாலியா பேசிட்டு இருப்பியா? என்ன டென்ஷன் பண்ணி எச்சா பிபி ஏத்திட்டு இருப்ப. நான் ஒன்னும் உனக்கு ஃபோன் பண்ணல, நீயும் எனக்கு ஃபோன் பண்ணாத, சரியா?
எனக்கு புரிஞ்சுது, நான் பண்ண மாட்டேன். ஆனா அதுக்குன்னு நீங்க பண்ணாம இருக்காதீங்க. அடிக்கடி கூப்பிடுங்க. நான் மீட்டிங்ல இருந்தா கூட எடுத்து பேசுவேன், சரியா?
கிரிஷ், நீங்க எதுக்கு ஆபீஸ் போறீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? வேலை செய்ய போறீங்க. அங்க போய் வேலையை செய்யுங்க. சும்மா போன் வருமானு போனையே பார்த்துட்டு இருக்காதீங்க. அப்புறம் நேத்து நடந்ததை வச்சுக்கிட்டு நீங்க என்கிட்ட அட்வான்டேஜ் எல்லாம் எடுத்துக்க கூடாது. எப்பவும் போலதான் இருக்கணும். எப்பவும் போல கேஷுவலா தான் பேசணும், சரியா?
ராதா, நான் உங்ககிட்ட என்னைக்குமே அட்வான்டேஜ் எடுத்துக்க மாட்டேன். நீங்க என்ன ஹஸ்பண்டா ஏத்துக்கிட்டா கூட உங்களுக்கு சந்தோஷம் தராத எந்த விஷயத்தையும் நான் செய்யவும் மாட்டேன். நீங்க கவலைப்படாதீங்க. நமக்குள்ள இப்ப இருக்கிறது ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கூட எனக்கு போதும். என்னோட கடைசி காலம் வரைக்கும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் என் கூட இருந்தாலே எனக்கு போதும்.
கிரிஷ், கொஞ்சம் அங்க பாருங்களேன்.
என்ன ஆச்சு? என்ன பண்றாங்க ரெண்டு பேரும்? எதுக்கு இப்போ மச்சான் அக்காவை தூக்கிட்டு வராங்க? <laughs> என்னாச்சுக்கா? கால் வலிக்குதா? நடக்க முடியலன்னு கீத்து சொன்னியா என்ன?
டேய் சும்மா இருடா, நான் அதெல்லாம் ஒண்ணுமே சொல்லல. சந்தோஷம் முதல்ல இறக்கி விட சொல்லு.
ஏய், நீ சும்மா இரு. கால் வலிக்குதுன்னு சொன்னா அப்புறம் யாரு கஷ்டப்படுறது? நைட்டு ஃபுல்லா நான் தான் அப்புறம் கால் புடிச்சு விடணும். <laughs>
சந்தோஷ், உன்னால பாருடா, எல்லாம் என்னை கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. முதல்ல என்னை இறக்கி விடுடா ப்ளீஸ்டா.
பாத்தியா, நம்ம மருமக வெண்ணிலாவை எப்படி தாங்குறான்னு? ரொம்ப கொடுத்து வச்சவ. காதலிச்சு கல்யாணம் பண்ணாலும் நல்ல பையனா பார்த்துதான் கல்யாணம் பண்ணிருக்கா.
உண்மைதாங்க, அந்த பையன் கிச்சன்ல வந்து வெண்ணிலா கஷ்டப்படுறான்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறான். காய் கட் பண்ணி கொடுக்கறது, சாப்பாடு செய்யறது எல்லாமே ஹெல்ப் பண்றான். உண்மையிலேயே நாம பாத்திருந்தா கூட இந்த மாதிரி பையனை அவளுக்கு பார்த்திருக்க முடியாது. அவளை ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்கான்.
அண்ணி, நம்ம கிருஷும் ராதா கூட ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கல்ல?
ஆமா தம்பி, ராதாவும் கிருஷ்ணன் கூட ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. தேவாக்கும் இந்த மாதிரி ஒரு நல்ல பையன் கிடைச்சா பரவாயில்ல.
பெரியமா, நாம ஏன் பையனை வெளியே போய் தேடணும்? நம்ம கிருஷியோட ஃப்ரெண்டு கார்த்திக் இருக்கார்ல, அவரு நம்ம தேவாக்கு நல்லா செட் ஆவான். பையனும் நல்ல பையன், ரொம்ப கேர் பண்ணியும் பாத்துக்கிறான். இதுக்கு மேல என்ன வேணும்? அது மட்டும் இல்ல, நம்ம பிரிஞ்சிருந்த குடும்பத்தை ஒண்ணு சேர்த்தவரும் கார்த்திக் தானே. அவனுக்கு நம்ம பொண்ணு கொடுக்கறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஏண்டா இந்த காஃபியை குடிக்காத என்ன அங்கிருந்து இங்க கூட்டிட்டு வந்தியா? இதை நான் வீட்லயே போட்டு கொடுத்துருப்பேன்டா. இதுக்காக எதுக்கடா ஐநூறு ரூபா செலவு பண்ற? ஒரு காப்பி ஐநூறு ரூபாங்கிறதுல ரொம்ப அதிகமான ரேட்டு. நான் அப்பவே சொன்னேன் உங்க அம்மாவை கூட்டிட்டு வர வேண்டான்னு. கொஞ்சமாவது கேட்டீங்களா?
என்ன சொல்ற உன் பொண்டாட்டி? ஒண்ணும் இல்லாத காப்பிக்கு வந்து இங்கதான் குடிக்கணுமோ? வீட்டுல போட்டு குடிச்சா ஆவாதோ?
யாராச்சும் அம்மாவை கூட்டிட்டு டேட்டிங் வருவாங்களா? உங்களை தவிர இந்த மாதிரி யாராலையும் யோசிக்க முடியாதுங்க.
நானா? ஆனா உண்மையில என்ன நடந்துச்சு?
அத்தை, நீங்க இங்கதான் இருக்கீங்களா? நான் உங்களை வீடு பூரா தேடிட்டே இருந்தேன்.
ஏமா என்ன ஆச்சு? ஏதாவது வேணுமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை, நாங்க காஃபி ஷாப் போலான்னு பார்த்தோம். சரி, நீங்களும் வீட்லயே தானே இருக்கீங்க, அதான் உங்களையும் வெளியே கூட்டிட்டு போலான்னு பார்த்தோம்.
நான் எங்கம்மா வரேன், நீங்க போயிட்டு வாங்க.
ஏய் அம்மா வேண்டாண்டி, சொன்னா கேளு. வந்துட்டா அப்புறம் ஏதாவது சொன்னாங்கன்னா நீ தேவையில்லாம எங்கிட்ட தான் சண்டை போடுவ. அதனாலதான் சொல்றேன், அம்மா கம்முனு இங்கேயே இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம்.
நீங்க சும்மா இருங்க. அத்தை வீட்லயே தானே அடைஞ்சு கிடக்குறாங்க, அத்தையும் நம்ம கூட்டிட்டு போலாங்க. ப்ளீஸ், எனக்காக இதை செய்ய மாட்டீங்களா?
சரி, அப்புறம் உன்னோட தலையெழுத்து. அப்புறம் அங்க வந்து அதை சொன்னாங்க இதை சொன்னாங்கன்னு என்கிட்ட சொல்லக்கூடாது.
இவரு கண்டுபட்டதான் அத்தைக்கு எனக்கு சண்டையே வருது போல. அத்தை நீங்க வாங்க, நம்ம போயிட்டு வரலாம்.
சரிம்மா, நீ இவ்வளவு தூரம் கூப்பிடுற, நான் எப்படி வராம இருக்க முடியும்? சரி நானும் வரேன். என்னடா யோசிச்சுக்கிட்டே இருக்க? நான் இங்க ஒருத்தி கத்திக்கிட்டு இருக்கேன், காதுல உழுகுதா இல்லையா?
நான் அப்பவே சொன்னேன்ல, நீ என் பேச்ச கேட்டியா? இப்ப பாரு, அம்மா தேவையில்லாம டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க.
ஏங்க உங்களை யாருங்க விலைய சொல்ல சொன்னது? விலைய கேட்டா யாரா இருந்தாலும் டென்ஷன் தான் ஆவாங்க. விலைய சொல்லாம இருக்க வேண்டியதானே?
அடிப்பாவி, கடைசியில என் மேலேயே பழிய போட்டுட்டீங்கல்ல.
என்கேஜ்மெண்ட் பத்தி அம்மாச்சி இன்னைக்கு சித்திட்ட பேசுறேன் நாங்க. அப்புறம் நம்ம ட்ரெஸ் எடுக்க போறது, நிறைய ஷாப்பிங் பண்ணணும், நிறைய வேலை இருக்கும்.
ஏய் என்ன பேசிட்டு இருக்க தேவானி? அதெல்லாம் ஒத்து வருமா? அதெல்லாம் ஒத்து வராது. இப்பதான் அம்மாச்சி பேசுறாங்க அப்படின்னாலும் அவங்க பேசி அதுக்கப்புறம் நிச்சய தேதி குறிக்கணும், கல்யாண தேதி குறிக்கணும், எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம ஷாப்பிங்கே போவோம். எல்லாம் அவசரப்படி நடக்காது. எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு மாசம் ஆயிடும்.
ரெண்டு மாசமா? அது வரைக்கெல்லாம் என்னால பொறுக்க முடியாது.
பொறுக்க வேண்டியவளே பொறுத்துட்டு இருக்கா, உனக்கு என்ன அப்படி அவசரம்?
<laughs> அப்ப ஷாப்பிங் எல்லாம் போக முடியாதா?
உனக்கு இப்ப ஷாப்பிங் தானே போனோம். சரி போலாம் விடு, அதுக்கு ஏன் மூஞ்சி இப்படி வச்சிருக்க?
அட எல்லாம் இங்கதான் இருக்கீங்களா? நான் உங்களை வீடு பூரா தேடிட்டே இருந்தேன், எங்க ஒருத்தரையும் காணோன்னு.
அண்ணி, நாம எல்லாம் ஷாப்பிங் போலாம்.
அன்னைக்கு போன ஷாப்பிங்லயே பார்த்தல எவ்வளவு பிரச்சனைன்னு. இனி எங்க நம்ம ஷாப்பிங் போறது?
இனி கவிதாக்கா கல்யாணத்துக்கு ஷாப்பிங் போவோம்ல, அப்போ நம்ம போய் நிறைய எடுத்துக்கலாம், சரியா?
நானும் அதை தான் சொல்லிட்டே இருக்கேன். உன் கொழுந்திய கேக்குறாளா ஒன்னா? யாரு பேச்சு கேட்க மாட்டேன்னு அடம் புடிச்சிட்டு உட்காந்துருக்கா.
அக்கா, அப்போ ஷாப்பிங் போலான்னு சொன்னீங்க, அப்ப என்ன ஏமாத்துறீங்களா எல்லாரும்? சரி, உனக்கு என்ன இப்ப ஷாப்பிங் தானே போனோம், சரி நீ போயிட்டு வா. நான் மட்டும் தனியா வா? நான் எப்படி தனியா போவேன்? அண்ணி நீங்க வரீங்களா?
எனக்கு பதிலா நான் வேணா எங்க அண்ணனை தாட்டி விடுறேன், போயிட்டு வரியா?
அண்ணனா?
கார்த்திகை தாட்டி விடுறேன்.
அண்ணி அவர் எதுக்கு? அவருக்கு ஏதாவது வேலை இருக்குமா என்னமோ, நாம போயிட்டு வரலாம்.
பாத்தீங்களாக்கா, அவருக்கு வேலை இருக்குமா, அப்ப நம்மளுக்குலாம் வேலை இல்லையா? மேடம் சொல்றது கேட்டீங்களா?
போங்க நீ, எனக்கு வெக்கமா இருக்குது. சும்மா எல்லாரும் சேர்ந்துட்டு என்ன கிண்டல் அடிக்காதீங்க. ஏய் தேவா வா, நாங்க சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னோம். ஒண்ணும் வேண்டாம், நீங்க எதுவும் சொல்லாதீங்க, நான் போறேன்.
வெக்கத்தை பாத்தீங்களா? அக்கா, உங்க கல்யாணத்துக்கு எல்லாத்தையும் சம்மதிக்க வச்சாச்சு. இப்போ தேவா கல்யாணத்தை பத்தி தான் யோசிக்கணும்.
ஹம், அதையும் பேசுவோம்.
என்ன என் தங்கம் வெளியே வந்தா அழுகிறதே இல்ல, அது கையில வச்சுட்டே தான் இருக்கணுமா உங்களை? உங்க அம்மா நல்லா பழக்கி வச்சுட்டா. அங்க ஒரு மாசம் இருந்ததுல நீங்க எப்படியோ இப்படி கையில வச்சிருக்க சொல்லி சொல்லி கேட்டு பழகிட்டீங்க. கொஞ்ச நேரம் நம்ம வெயில் வாங்கிட்டு உள்ள போயிடுவோம், சரியா?
பாத்தியா உங்க அம்மாவை என்கிட்ட இங்க கூட்டிட்டு வந்து வெயில்ல காட்டணும்னு சொன்னா நான் என் பேத்திய கூட்டிட்டு வந்து காட்ட மாட்டேனா? எல்லாம் அவளே பண்ணிட்டு இருக்கா. என்கிட்ட பேத்திய தரவே மாட்டேங்கிறா.
அப்பா உங்களுக்கு என்ன, இப்ப உங்க பேத்திய பாத்துக்கணும் அப்படிதானே?
ஆமாம்மா, எனக்கும் ஆசையெல்லாம் இருக்கும்ல. நானும் கொஞ்ச நேரம் என் பேத்திய தூக்கி வச்சிருக்கணும்னு நினைச்சிட்டே இருப்பேன். ஆனா எங்க நான் வரும்போது அவ தூங்கிடுறா. தூக்க கூடாதுன்னு உங்க அம்மா ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறா. நான் என்ன பண்றது? முழிச்சிட்டு இருந்தா தானே ஆகு. என் தங்கம் தூங்கிடுது. புள்ளைய கூட்டிட்டு வரணும்னு என்கிட்ட முன்னாடியே சொல்ல வேண்டியதானே? நான் கூட்டிட்டு வந்திருப்பேன் என் செல்ல பேத்திய.
உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது? ஒரு வேலையை ஒரு தடவை சொன்னா கேட்டா ஆகும், ஒன்னும் செய்யறது இல்ல. இப்ப வந்து பேத்திய கூட்டிட்டு வருவாராம். காலையில இருந்து நான் பேத்திய வெயில கூட்டிட்டு போய் காட்டணும்னு எத்தனை தடவை சொல்லிட்டே இருக்கேன், காதலையே வாங்கவே இல்ல.
இங்க பாத்தியா உங்க அம்மாச்சி எப்படி பேசுறன்னு பாத்தியாடி தங்கம்? நீ பெரிய பொண்ணாகி அம்மாச்சி ரெண்டு மொத்து மொத்து தாத்தாக்கு சப்போர்ட் பண்ணணும், சரியாடி என் தங்க புள்ள?
ம் சரி சரி விடுமா, அப்பாவை பத்தி தான் தெரியும்ல. பாடியம்மா வந்துட்டியா? சரி இந்தா, நீ புள்ளைய பிடிச்சிட்டு இங்க நில்லு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன். நீ எங்கேயும் போக வேண்டாம், நீ எங்க போறது எனக்கு நல்லாவே தெரியும். அம்மா, நான் பார்ட் டைம் ஜாப் பார்த்துட்டு இருந்தேன்ல, அப்ப சேவிங்ஸ்ல இருந்த காசு என்கிட்ட தான் இருக்கு, நீ அதை வாங்கிக்கோ. உன் மாப்பிள்ளை கொடுத்தது ஒண்ணும் நீ வாங்கி செலவு பண்ண வேண்டாம். உன் பொண்ணு சம்பாரிச்சது தானே, நீ தாராளமா உன் பேத்திக்கு எவ்வளவு வேணா செலவு பண்ணு. கடனை உடனே வாங்கி என்னம்மா பண்ண போற? எல்லாத்தையும் நீ சம்பாரிச்சு கட்டவே சரியா இருக்கும். அதுக்காக தாம்மா சொல்றேன். அட நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. மாப்பிள்ளை எனக்கு மருமக மாதிரியே நடந்துக்கிறாரு, மக மாதிரி இருக்காரு. அவரு கொடுக்கற காசு வாங்குறதுல எனக்கு என்ன கூச்சம்? ஆனாலும் ஒரு பேத்தி எடுத்துக்கும் போது நமக்குன்னு ஒரு செலவு இருக்கத்தானே செய்யி. அது நாங்க பண்ணோன்னு தானே எதிர்பார்ப்போம். அதனாலதாம்மா, மத்தபடி மாப்பிள்ளைகிட்ட வாங்கக்கூடாதுன்னு நாங்க ஒண்ணும் நினைக்கல.
தேனு, நீ எதை பத்தி யோசிக்காதம்மா. நீ இங்க இருக்கிற வரைக்கும் உனக்கும் உன் புள்ளைக்கு எந்த குறையும் இல்லாம நாங்க பாத்துக்கோணும்.